மதுரை வடக்கு தொகுதியானது இது காங்கிரஸ் தொகுதி, இந்த காங்கிரஸ் தொகுதிக்கும் தளபதி அவர்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே வந்து பார்த்தா விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சாப்புல. தளபதி அவர்களும் வந்து 3000 ஓட்டு கூட இல்லாத காங்கிரஸ் வந்து இதை பத்தி பேசலாமான்னு சொல்லி இவரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஆனா கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தோம்னா அதிமுக காங்கிரஸ் சொல்லிதான் வந்து இந்த மதுரை வடக்கு தொகுதியானது வந்து இருந்திருக்கு. 1996 வந்து ஏகப்பட்ட தொகுதியில வந்து டெபாசிட் இழக்கப்பட்டது அதிமுக. அந்த காலகட்டத்துல தான் தன்னுடைய வெற்றியை வந்து முதன் முதலாக பதிவு செய்கிறார் தளபதி அவர்கள். தமிழ்நாட்டுல முதன்முறையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு வரும்பொழுது இரண்டு பக்கம் திரையிட்டு மறைத்தார்கள் ஒரு ஏரியாவை. ஒரு பந்தல்குடின்ற ஏரியாவில வந்து ரெண்டு பக்கம் திரையை போட்டு மறைச்சாங்க. அது வந்து எல்லா நியூஸ் சேனலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசும் பொருளா வந்து நடக்கப்பட்டது. அது வேற எங்கேயும் கிடையாதுங்க, நம்ம தளபதி அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய மதுரை வடக்கு தொகுதியில தான் இந்த அவல நிலை ஏற்பட்டது. சரவணன் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தவர். 2019 நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியை வீழ்த்தி வெற்றி பெற்றவர் தான் இந்த டாக்டர் சரவணன் அவர்கள். இந்த செல்லூர் பகுதியிலும் சரி, பிபி குளம் பகுதியிலும் சரி, இந்த பகுதியில அதிகமான பிரச்சனைகளுக்கு எங்களுடைய தொகுதி எம்எல்ஏ வந்து வரல அப்படின்ற குற்றச்சாட்டு அதிகமாவே இருக்கு. அதற்கு சாட்சி நீங்க வாங்க, செல்லூர் சாலைகளே வந்து சாட்சியா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற சட்டமன்ற தொகுதி எதுனா, மதுரை மாவட்டத்துல மிக மிக முக்கியமான ஒரு தொகுதியாக காணப்படுகின்ற மதுரை வடக்கு தொகுதி. கோரிப்பாளையம், முத்துராமலிங்கபுரம், பந்தல்குடி, செல்லூர், பிபி குளம், கேப்புதூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளையும், அதாவது மதுரை மாநகராட்சியில முக்கியமாக காணப்படக்கூடிய அந்த பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு தொகுதி தான் இந்த மதுரை வடக்கு தொகுதி. ஏறத்தாழ 2,42,434 வாக்காளர்கள் வந்து இந்த தொகுதியில வந்து காணப்படுறாங்க. இந்த வாக்காளர்கள் வந்து அதிகமாக ரோல் பிளே பண்றது யாருன்னா வந்து முக்குலத்தோர் சமுதாயமா இருக்காங்க. ஏன்னா கோரிப்பாளையமும் சரி, செல்லூர் பகுதியும் சரி, பிபி குளம் பகுதியும் சரி உள்ளிட்ட அனைத்திலும் வந்து பெருவாரியான முக்குலத்தோர்கள் வந்து வாழ்ந்து வருகிறாங்க. இவர்களை தொடர்ந்து அடுத்தபடியாக கோனார் சமுதாயம் சரி, வெள்ளாளர் சமுதாயமும் சரி, பட்டியல் சமுதாயமும் சரி வந்து முறையே வர்றாங்க. அவங்க தங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ரோல் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த தொகுதியில வந்து இப்ப இருக்க கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏவும் சரி, கரண்ட் மதுரை எம்பியும் சரி, ரெண்டு பேருமே வந்து இந்த தொகுதியில வந்து மைக்ரோ மைனாரிட்டி கம்யூனிட்டியாக இருக்கக்கூடிய நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். யாருன்னா மதுரை வடக்கு தொகுதி கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய தளபதி அவர்கள். இவர் தான் இந்த தொகுதியோட கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏ.
அதே போல இந்த தொகுதிக்கு வந்து உண்டான அந்த செல்லூர் பகுதியிலும் சரி, பிபி குளம் பகுதியிலும் சரி, இந்த பகுதியில அதிகமான பிரச்சனைகளுக்கு எங்களுடைய தொகுதி எம்எல்ஏ வந்து வரல அப்படின்ற குற்றச்சாட்டு அதிகமாவே இருக்கு. அதற்கு சாட்சி நீங்க வாங்க, செல்லூர் சாலைகளே வந்து சாட்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தளபதி அவர்களுக்கு வந்து இந்த மதுரை வடக்கு தொகுதி வந்து அவர் முதன் முதலாக வென்று சட்டமன்றத்துக்கு சென்றவர் அல்ல. இவருக்கு இந்த தொகுதியில வந்து கிடைத்த முதல் வெற்றி. ஆனால் இவர் முதன் முதலாக 1996ல சேடப்பட்டி தொகுதியில வந்து திமுக வேட்பாளர் நின்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சேடப்பட்டி முத்தியா அவர்களை விட வந்து அதிகமாக வாக்கு பெற்று இவர் வந்து வெற்றியை பதிவு செய்யறாப்புல. ஆனால் 1996க்கு அப்புறம் இவருக்கு வந்து எந்த இடத்துலயுமே வந்து வெற்றி கிடைக்கவே இல்லை. அதன் பின்பு திருப்பி சேடப்பட்டி தொகுதியில நின்றாப்புல. அதன் பின்பு மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதுரை வடக்குக்கு வந்து நிக்கிறாப்புல. அந்த சேடப்பட்டி முத்தியாவை எதிர்த்து இவர் ஜெயிக்கிற காலகட்டமானது அதிமுகவுக்கு ரொம்ப ரொம்ப போதான காலம். 1996ல வந்து ஏகப்பட்ட தொகுதியில வந்து டெபாசிட் இழக்கப்பட்டது அதிமுக. அந்த காலகட்டத்துலதான் தன்னுடைய வெற்றியை வந்து முதன் முதலாக பதிவு செய்கிறார் தளபதி அவர்கள். அதன் பின்புதான் வந்து 2021ல அதிமுக மீண்டும் பிளவுபட்டு கிடந்த சமயத்திலையும் அமமுக என்ற ஒரு கட்சி இருக்கிற டயத்துலதான் வந்து இவர் தன்னுடைய வெற்றியை வந்து பதிவு செய்யறாப்புல. கிட்டத்தட்ட 70,000 ஓட்டுகளுக்கு மேல பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பிஜேபி வேட்பாளரான டாக்டர் சரவணையோட வந்து 20,000 வாக்குகள் அதிகமாக பெற்று தன்னுடைய வெற்றியை பதிவு செய்கிறார். சரி, இந்த தொகுதிக்கு உண்டான இந்த 5 வருடங்கள் வந்து இவர் செய்த விஷயம் என்ன இருக்கு, இவர் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காப்புல அப்படின்னு தெரிஞ்சு பார்த்தா தொகுதி மக்கள் வந்து இவர் மீதான கடுமையான விமர்சனத்தை தான் வைக்கிறாங்க. அவர் வந்து ஒரு குவாரி அதிபருங்க, குவாரிக்கு போறதுக்கும் அவருக்கு உண்டான தொழிலை பாக்குறதுக்குமே வந்து நேரம் சரியா இருக்கு, எங்களை பாக்குறது எங்கெங்க நேரம் இருக்கு. அது மட்டும் இல்லாம தொகுதிக்கு அவர் எத்தனை முறை வந்திருக்கான்றத விரல் விட்டு எண்ணலாம் என்று தொடர்ந்து அவர் தொகுதியை சேர்ந்த மக்கள் வந்து தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இது ஏதோ வந்து அவர் மீது இருக்க வன்மமோ இந்த அந்த கட்சிக்கு வந்து எதிராக பேசுன்ற ஒரு நிலைப்பாடு கிடையாது. தமிழ்நாட்டுல முதன்முறையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு வரும் பொழுது இரண்டு பக்கம் திரையிட்டு மறைத்தார்கள் ஒரு ஏரியாவை. ஒரு பந்தல்குடின்ற ஏரியாவில வந்து ரெண்டு பக்கம் திரையை போட்டு மறைச்சாங்க. அது வந்து எல்லா நியூஸ் சேனலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசும் பொருளா வந்து நடக்கப்பட்டது. அது வேற எங்கேயும் கிடையாதுங்க, நம்ம தளபதி அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய மதுரை வடக்கு தொகுதியில தான் இந்த அவல நிலை ஏற்பட்டது. அதையும் வந்து பாத்தீங்கன்னா தொகுதி மக்கள் சுட்டி காட்டுறாங்க. அந்த மாதிரி வந்து தன்னோட தொகுதியில வந்து 5 வருடங்களாக எந்த நலத்திட்ட உதவிகளும் செய்யவில்லை, சாலைகளும் சீரமைக்க விடவில்லை. அதுக்கு சாட்சியாக வந்து செல்லூர் பகுதி வந்து பாருங்க, சாலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி நிறைய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
இந்த குற்றச்சாட்டானது வந்து தலைமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்றிருக்கு. அதுக்குண்டான விளக்கமும் அவர் கொடுத்துட்டு வந்திருக்கான்றதுதான் நிதர்சனமான உண்மை. இது மட்டும் இல்லாம இப்ப இந்த தொகுதியில வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியவர் வந்து யாருன்னா மாணிக் தாகூர் அவர்கள். அவர் தொடர்ச்சியாக திமுகவை வந்து கடுமையா விமர்சனம் செய்து கொண்டு வந்திருக்கும் பொழுது மதுரை வடக்கு தொகுதியானது இது காங்கிரஸ் தொகுதி, இந்த காங்கிரஸ் தொகுதிக்கும் தளபதி அவர்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே வந்து பார்த்தா விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சாப்புல. தளபதி அவர்களும் வந்து 3000 ஓட்டு கூட இல்லாத காங்கிரஸ் வந்து இதை பத்தி பேசலாமான்னு சொல்லி இவரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறார். ஆனா கடந்த கால வரலாறு எடுத்து பார்த்தோம்னா அதிமுக காங்கிரஸ் சொல்லிதான் வந்து இந்த மதுரை வடக்கு தொகுதியானது வந்து இருந்திருக்கு. திமுக என்பது 2021 தான் வந்து உள்ள வருது. கடந்த 25 ஆண்டுகள்ல காங்கிரஸ் வந்து பார்த்தா அந்த இடத்துல வெற்றியை பதிவு செய்திருக்கு. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டி வந்து வெற்றியை பதிவு செய்திருக்கு. இப்ப இருக்க சூழ்நிலையில மாணிக் தாகூர் வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்தனால அது தளபதி அவர்களுக்கு வந்து ஒரு பேரிடியா தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததா பார்க்கப்படுகிறது. சரி, இந்த கரண்ட் சிட்டிங் எம்எல்ஏ இவர் இருக்காப்புல. அதே மாதிரி அடுத்த ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டி அதிமுக இல்ல இரட்டை சின்னத்துல டாக்டர் சரவணன் அவர்கள் வந்து களங்காண போகிறார் என்பது 90% வந்து உறுதியாகிவிட்டது. ரெண்டாவது, இந்த தொகுதியானது வந்து முக்குலத்தர்கள் வந்து பெரும்பான்மையாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற டயத்துல அந்த அடுத்து வந்து பார்த்தா கோணார் சமுதாயம், வெள்ளாளர் சமுதாயம் சொல்லி தமிழ் மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டிருக்க அனைத்து சமுதாயம் இருக்கிற நேரத்துல தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் இந்த தளபதி அவர்கள். சோ சரவணன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேச்சராகவே அவர் சார்ந்த சமுதாயத்தோட ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகுமானா வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஏன்னா மருதுபாண்டியரோட குரு பூஜையா இருந்தாலும் சரி, தேவர் குரு பூஜையா இருந்தாலும் சரி, மூக்கையா தேவர் குரு பூஜையா இருந்தாலும் சரி, எந்த குரு பூஜையா இருந்தாலும் தன்னுடைய பங்களிப்பை வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டே தான் இருக்கிறாப்புல. அப்ப அவர் சாதி ரீதியா மட்டும்தான் போறாருன்னு பாத்தீங்கன்னா அப்படின்னு கிடையாது. அழகுமுத்து கோனுடைய அவருடைய குரு பூஜையா இருந்தாலும் சரி, இல்ல கோரிப்பாளையத்துல இருக்கிற வந்து சந்தனம் கூடு நிகழ்ச்சி நடத்தா இருந்தாலும் அவர் தன்னோட சொந்த செலவுலேயே வந்து அன்னதானம் பண்றாப்புல. அது மட்டும் இல்லாம அவர் நடத்துகின்ற வந்து ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்டோருக்கு வந்து பாத்தீங்கன்னா செயற்கை கால் வந்து பொருத்தி கொடுக்கிறாப்புல. அது தன்னுடைய சொந்த தொகுதிகள் மக்களுக்கும் சரி, திருச்சி, வேடசந்தூர் அப்படின்னு நிறைய மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கும் வந்து அந்த உதவியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இப்ப கூட வந்து அவர் தான் அந்த மதுரை வடக்கு தொகுதியில் இருக்கிற மக்கள், ஏழை மக்கள் யாராவது போனாங்கன்னா மருத்துவ செலவை வந்து அவங்களால செய்ய முடியலன்னா பாதி செலவை வந்து பாத்தீங்கன்னா அவரை ஏத்துக்கிறாப்புல. அது மட்டும் இல்லாம முதன் முதலாக அதிரடியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா தன்னோட சொந்த செலவுல ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கிறாப்புல. எங்க ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் பெரிய விஷயமா அப்படின்னா இல்லைங்க, இது பெரிய விஷயம் தான். ஏன்னா 10 ரூபாய்க்கு வந்து 3 இட்லி ஒரு டீயும், 20 ரூபாய்க்கு வந்து சிக்கன் பிரியாணியும் முட்டை பிரியாணியும் வந்து இப்போதும் வந்து அந்த ஹோட்டல் நடந்துகிட்டு இருக்கு.
அதற்கு மக்கள் மத்தியில வந்து பயங்கர வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இது அவர் தொகுதிக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறான அந்த தொகுதி மக்களுக்கு இது பெரிய ஒரு இன்பச் செய்தியா தான் வந்து பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய எந்த ஒரு விஷயங்கள் கொள்கை முடிவில் எடுத்தாலும் அதுல இருக்க தவறை சுட்டி காமித்து அதை களத்தில் போராடுவதாக இருந்தாலும் சரி, இல்ல சமூக வலைதளத்துல வந்து பதிவு செய்யறதா இருந்தாலும் சரி, முதல் முதலாக மதுரையில சேர்ந்த அந்த அதிமுக இவருடைய பதிவு தான் வந்து முதலாக வந்து வருகிறது. ஆக அவருக்கு வந்து இந்த சீட்டு, இந்த மதுரை வடக்கு தொகுதியானது உறுதி செய்யப்பட்டால் நிச்சயமாக வந்து வெற்றி பெறுவார். ஏன்னா சரவணன் அவர்கள் வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தவர். 2019 நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியை வீழ்த்தி வெற்றி பெற்றவர் தான் இந்த டாக்டர் சரவணன் அவர்கள். இவருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக மதுரை வடக்கு தொகுதியானது காங்கிரஸ் ஏடிஎம்கே இருந்ததை ஊடால உள்ள வந்த டிஎம்கே என்பதை வந்து வீழ்த்தி மீண்டும் இந்த தொகுதியானது அதிமுகவுடைய கோட்டையாக மாற்றுவதற்கு இந்த வேட்பாளரை தவிர மற்ற வேட்பாளர்களுக்கு வந்து வாய்ப்புகள் கம்மி. இவருக்கு கொடுத்தாங்கன்னா வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.